தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட சம்மதித்தார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தற்பொழுது எந்த கூட்டணியிலும் இல்லாமல் உள்ளது. திமுக கூட்டணியில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் காத்திருப்போர் பட்டியலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வைக்கப்பட்டுள்ளது. congress திமுக கூட்டணியிலிருந்து வெளியே போனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்த்துக்கொள்ள திமுக தயார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்தாலும் வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியை தவிர வேறு கூட்டணி எதுவும் இல்லை தினகரனுக்கு. ஆகவே டிடிவி தினகரன் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய முடிவு செய்துள்ளார். இதற்கான பேச்சுவார்த்தை டெல்லியில் ரகசியமாக நடத்தப்பட்டுள்ளது. 7 தொகுதிகள் வழங்க அதிமுக பாஜக கூட்டணியில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 7 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடி வலியுறுத்தியுள்ளார். ஆனால் டிடிவி தினகரனோ தனி சின்னத்தில் போட்டியிட விரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக டிடிவி தினகரன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் பேச்சுவார்த்தை முடிந்து கூட்டணி சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய டிடிவி தினகரன் சம்மதித்துள்ளார்.